இணையத்தில் இளையின் குரல் அப்படின்னு ஐடி அணிக்கான ஒரு மாதிரி நிகழ்வை முன்னெடுத்திருக்காங்க AIADMK. மதுரையிலையும் நடந்திருக்கு. முன்னாள் அமைச்சர்கள், முக்கியமான சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் பங்கெடுத்திருந்தாங்க. அதாவது இங்க பாட்காஸ்ட்டு, டிபேட்டு, குவிஸ் உள்ளிட்ட பல இடங்கள்லையும் சமூக வலைதளங்கள்ல எப்படி அவங்க சிறப்பாக செயல்படுறாங்க, டிஜிட்டல் நேர்காணல்கள்ல இருந்து எல்லாவற்றையும் எப்படி சிறப்பாக முன்னெடுக்கணும் அப்படின்னு பல விஷயங்களும் இந்த மாதிரி நிகழ்வுல முன்னெடுக்கப்பட்டதுங்க. ஸோ AIADMK என்ன டார்கெட் பண்ணியிருக்காங்கன்னா, டிஜிட்டல்ல சிறப்பாக செயல்படணும் சோசியல் மீடியாக்கள்ல. ஸோ மண்டல வாரியாக அதற்கான பயிற்சிகள், அதுல சிறப்பாக செயற்படுபவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு கூடுதல் பயிற்சி கொடுத்து அவங்கள களத்துல தீவிரமாக களமாட வைப்பது டிஜிட்டல் களத்துல. இப்படி திறமை பெற்றவர்களை டிஜிட்டல் ஸ்போக்ஸ் பர்சன்களாக மாற்றும் திட்டம் தான் இந்த புதிய ஐடிக்கான திட்டமா இருக்குங்க. மண்டல வாரியாக தொடர்ந்து நடத்தி தகவல் தொழில்நுட்ப பிரிவை வலுவாக்கணும். அவங்க இளம் வாக்காளர்கள் கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. இறங்கி எதிர்கட்சிகளையும் டிஜிட்டல் தளத்துல அடிக்கிறப்ப AIADMK குறித்து பேசுபொருளாக மாறும். AIADMK முன்னெடுக்கின்ற போராட்டங்களும் யார் சார் அவரு என்கிற மாதிரியான அந்த கேம்பெயின்களும் வெற்றிகரமாகவும் மாறும் அப்படின்னும் இதற்கு ஒர்க் பிளான் போட்டு கொடுத்திருக்காங்க அதிமுகவுடைய தலைமை அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க.